ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் நூற்றி மூன்று. பிரமாணம் பிராண நிலைய பிராணபிரத் பிராண ஜீவனக தத்வம் தத்வ விதேகாத்மா ஜன்ம மிருத்யோ ஜராதிகஹ. அனைத்துக்கும் காரணமாக இருப்பவர் பிரமாணம். பிராணனுக்கு நிலையமாக இருப்பவர் பிராண நிலையகா. பிராணனை நிறுத்தி வைத்திருப்பவர் பிராணபிரத். பிராணனுக்கு பிராணனாக இருப்பவர் பிராண ஜீவனகா. அவரே அறிந்து கொள்ளக்கூடிய தத்துவமாக இருப்பவர் தத்துவம். அனைத்தையும் உள்ளது உள்ளபடி தெரிந்து கொண்டிருப்பவர் தத்துவவித். ஒரே சூரியன் எப்படி ஒவ்வொரு குலத்திலும் பிரதிபிம்பமாக தெரிந்தாலும் ஒரே சூரியன்தான் இருக்கிறதோ, அதுபோல பல ஆத்மாக்களாக ஒவ்வொரு உடலிலும் பிரதிபிம்பத்தாலும் இவர் ஒருவரே இருக்கிறார், ஏகாத்மா. தேவர்களுக்கு முதுமை கிடையாது. மனிதர்களுக்கு பிறப்பு, மூப்பு, இறப்பு உண்டு. மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் அப்பாற்பட்டு பிறப்போ இறப்போ முதுமையோ இல்லாதவர். ஜன்ம மிருத்யோ ஜராதிகஹ.